கண்ணியமிக்க சகோதரர்களே, பிள்ளைகளோட இரக்கம் இருந்தா பிள்ளைக்கு குர்ஆனை கொடு. மனைவியோட இரக்கம் இருந்தா மனைவிக்கு குர்ஆனை கொடுங்க. குர்ஆன் இருட்டிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் உங்களை கொண்டு வரும் குர்ஆன். நீங்க சொல்றீங்க பயான் கேட்டு கேட்டு என்ற வெளிச்சம் கிடைக்குது, பொய் அது. மனிதனுடைய பேச்சை கேட்டு வெளிச்சம் வராது, குர்ஆனை கேட்டு வெளிச்சம் வரும். வெளிச்சம் வரும் குர்ஆனுடைய ஆயத் ஓதப்பட்டு அது விளக்கப்பட்டால் கல்புல வெளிச்சம் வரும். ஈமான்ங்கிறது மிக பெருமதியானது. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஏன் என்ன நம்ப இயலாது? ரசூல் உங்களை கூப்பிட்டாரே, நீ ஒப்பந்தம் தந்தீங்களே. ஹுவல்லதீ யுனஸ்ஸிலு அலா அப்திஹி ஆயாத்தின் பையினாத். அது மாத்திரமல்ல, அந்த அல்லாஹ் தன்னுடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெளிவான அத்தாட்சிகளை இறக்கினார். எதை இறக்கினா அல்லாஹ்? இந்த குர்ஆன் இருக்குது. இந்த குர்ஆன் சகோதரர்களே, கியாமத்து நாள் வரைக்கும் வார ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தாட்சி இதுதான். இதற்குள்ள முழுதும் இருக்குது. ஹுவல்லதீ யுனஸ்ஸிலு அலா அப்திஹி ஆயாத்தின் பையினாத். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தெளிவான அத்தாட்சிகள் இறக்கினார். அதால தான் முஸ்லிம் சமூகத்தில் யாரும் குர்ஆனை படிக்காம மௌத்தாயிடப்படாது. குர்ஆனை படிக்காம என்ன செஞ்சிடப்படாது? மௌத்தாயிடப்படாது. ஏழுமான அளவு நாங்க கிழமையில் ஒரு நாள் நீங்க சொன்னீங்கன்னா எந்த நாள் வைப்போம் தஃப்சீரை முடிக்கிறது. ஆனா அந்த அளவு இன்பமான ஆக்கள் இல்லை இருக்கிறாங்க. ஏன்னா குர்ஆனை படிச்சு முடிக்கும் நான் மௌத்து கடையில அப்படி நீயத்து வை. இது மற்ற கல்வி மாதிரி இல்லை. மற்ற படிப்புகள் காலத்துக்கு தேவை, அது புறம் தேவைப்படாது. அது புறம் தேவைப்படுமா? ஓ லெவல் படிச்சீங்க, மெட்ஸ் படிச்சீங்க, சயின்ஸ் படிச்சீங்க, லோ படிச்சீங்க, அந்தந்த நேரத்துக்கு எக்ஸாம் எழுத தேவை உங்களுக்கு. இது இந்த குர்ஆனுடைய கல்வி நீங்க கபர்ல, நீங்க மஹ்ஷர்ல, நீங்க சிராத்துல, சொர்க்கத்துல கால் வைக்கிற வரைக்கும் இது தேவை. முக்கியத்துவத்தை விளங்குங்க, அவ்வளவுதான்.
முக்கியத்துவத்தை விளங்குங்க. ஆண்கள் பெண்கள் படிங்க இதை உட்கார்ந்து. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், தெளிவான அத்தாட்சி இறக்கி இருக்கிறோம். ஹுவல்லதீ யுனஸ்ஸிலு அலா அப்திஹி ஆயாத்தின் பையினாத். எதற்கு இறக்கினோம் தெரியுமா? லியுக்ரிஜகும் மினத் துலுமாத்தி இலன் நூர். உங்களை இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் வெளியாக்குவதற்கு. எதுக்கு குர்ஆன் இறக்கின? மையத்து உளுந்ததுக்கு பிறகு ஓதுறதுக்கா? மௌத்தானதுக்கு பிறகு யாசினை தட்டி ஓதுறதுக்கு மட்டுமா குர்ஆன்? அதுக்கு இறக்கல் அல்லாஹ் குர்ஆன். உங்களோட கல்புல இருள் இருக்குது, என்ற கல்புல இருள். இந்த இருளை விட்டும் எங்க போகணும்? நாங்க வெளிச்சத்துக்கு போகணும். இதுல பாருங்க, இந்த ஆயத்துல துலுமாத், துலுமாத் என்றா பன்மை, இருள்கள். ஆனா அங்கிட்டு பாருங்க, நூர் ஒருமை, அன்வார்னு வரல. லுலுமுடைய பன்மைதான் துல்மாத், நூறுடைய பன்மை அன்வார். இருள்கள் என்று பன்மையாக வந்திருக்குது, வெளிச்சம் என்று ஒருமையா வந்திருக்கு. ஏன்? வெளிச்சம் ஒன்றுதான், ஹிதாயத் ஒன்றுதான், ஆனா இருள்கள் பலது இருக்கு. அனைத்து இருள்களிலிருந்தும் உங்களை வெளிச்சத்தின் பக்கம் வெளியாக்குவதற்கு தான் இந்த குர்ஆன். அப்ப இந்த குர்ஆன் ஆலிமுக்கும் தேவை, டாக்டருக்கும் தேவை, இன்ஜினியருக்கும் தேவை, லோயருக்கும் தேவை, ஜட்ஜிக்கும் தேவை, மாஸ்டருக்கும் தேவை, பெண்களுக்கும் தேவை, வெள்ளாமையில வேலை செய்யறவருக்கும் தேவை, ஆட்டோ ஓடுறவருக்கும் தேவை, எல்லாருக்கும் தேவை குர்ஆன். மற்ற கல்விகள் எல்லாம் எல்லாருக்கும் தேவை இல்லை. ஆட்டோ ஓடுறவருக்கு லோ தேவையா? வயல்ல வேலை செய்யறவருக்கு மெட்ஸ் தேவையா? தேவையில்லை. ஆனா அந்த குர்ஆன், நீங்க இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு போகணுமா? குர்ஆன் தேவை. நீங்க சொல்றீங்க பயான் கேட்டு கேட்டு என்ற வெளிச்சம் கிடைக்குது, பொய் அது. மனிதனுடைய பேச்சை கேட்டு வெளிச்சம் வராது, குர்ஆனை கேட்டு வெளிச்சம் வரும். ஒரு மனிதன் யோசிச்சு யோசிச்சு பயான் பண்றார், இதை கேட்டு வெளிச்சம் வராது. வெளிச்சம் வரும் குர்ஆனுடைய ஆயத் ஓதப்பட்டு அது விளக்கப்பட்டால் கல்புல வெளிச்சம் வரும். அல்லாஹ் சொல்றான், இவ்வளோ பெரிய வேதத்தை நான் இறக்கியது லியுக்ரிஜகும் மினத் துலுமாத்தி இலன் நூர்.
وَإِنَّ اللَّهَ بِكُمْ لَرَءُوفٌ رَحِيمٌ. நிச்சயமாக அல்லாஹ் உங்களோடு ரஊஃப், ரவுஃப் என்ன? இரக்கமுடையவன். உங்களோட ரவுஃப். அடுத்தது ரஹீம், இரக்கமுடையவன். இந்த ரவுஃபுர் ரஹீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா ரெண்டுமே இரக்கம். அப்ப அல்லாஹ் குர்ஆனை இறக்கினது எங்களுக்கு கஷ்டப்படுத்தையா இரக்கத்திலையா? இரக்கத்தில. நாங்க ஓதுறோம் இல்லையே, ஓது விற்கிறோம் இல்லையே. படிப்பு ஏறாதவனை கொண்டு வந்து மதரசாக்கு போடுறது, படிப்பு ஏறாதவனை கொண்டாந்து மதரசாக்கு போடுறது. ஓஎல்ல 9 எடுத்த பிள்ளைய கொண்டு ஓது வைப்பீங்களா நீங்க? இரக்கம் இருந்தா ஓதுவீங்க, அவ்வளவுதான். இரக்கம் இருந்தா ஓதுவீங்க. இரக்கம் இருந்தா தான் அல்லாஹ் குர்ஆன் இறக்கினான். ரஊஃபுர் ரஹீம், அல்லாஹ் உங்களோடு அன்புடையவன், இரக்கமுடையவன். அதுதான் குர்ஆன் இறக்கினது. கண்ணியமிக்க சகோதரர்களே, பிள்ளைகளோட இரக்கம் இருந்தா பிள்ளைக்கு குர்ஆனை கொடுங்க. மனைவியோட இரக்கம் இருந்தா மனைவிக்கு குர்ஆனை கொடுங்க. குர்ஆன் உங்களை வெளிச்சத்திலிருந்து, இருட்டிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் உங்களை கொண்டு வரும். குர்ஆன் உங்களுக்கு சக்தி இருக்குது. முஸ்தக்லஃபீன், உங்களுக்கு கீழே 3 புள்ள இருக்குது, உங்களுக்கு கீழே 4 புள்ள இருக்குது. உங்களோட மௌத்துக்கு இடையில நீங்க சொத்தை கொடுக்கறத விட்டுட்டு ராவு பகலா தூங்காம குர்ஆனை கொடுங்க. இது உங்களுக்கு அல்லாஹ் தந்த பலம். உங்களோட மனைவி, உங்களோட பிள்ளைகள், உங்களோட குடும்பம் கொடுங்க குர்ஆன. அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுத்துருவான் உங்களோட பிள்ளைகளுக்கு. திரும்ப அல்லாஹ் கேட்கிறான், وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ. மனிதர்களே, ஏன் அல்லாஹ்ட பாதையில நீங்க செலவழிக்காம இருக்கிறீங்க? மேல கேட்டான், ஏன் நீங்க அல்லாஹ்வை நம்பாம இருக்கிறீங்க? இப்ப கேட்கிறான் அதே மாலக்கும் பாருங்க, மேலையும் வமாலக்கும், மேல 8வது ஆயத்துல பாருங்க, வமாலக்கும், ஏன் நீங்க என்ன நம்பாம இருக்கிறீங்க? திரும்ப பாருங்க இந்த ஆயத்துல வமாலக்கும் அல்லா துன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்ட பாதையில ஏன் நீங்க செலவழிக்காம இருக்கிறீங்க? அப்ப 8வது ஆயத்திலையும் அதே கேள்வி, 10வது ஆயத்திலையும் அதே கேள்வி, ஏன் செலவழிக்காம இருக்கிறீங்க? உங்களுக்கு வெள்ளாமையே தரலையா? எல்லாருக்கும் வெள்ளாம இருக்குது, பரக்கத்தா இல்லையா? அந்த முறை வெள்ளாம பரக்கத். ஆனா ஜக்காத் வந்திருக்கா எத்தனை மூடை? 120 மூடை.
ஜகாத் வந்திருக்கான் 120 மூடை தான். அல்லாஹ்வோட ரஹ்மத் இறங்குமா? 7000 6000 ஏக்கர்ல இருந்து 120 மூடை ஜக்காத்தண்டா என்ன அல்லாஹ் ஏமாத்துறமா? அல்லாஹ் ஏமாத்துறமா? என்ன நடக்க போதோ தெரியாது. முதல் ஜகாத் ஃபர்ல கொடுங்க. முதல் அல்லாஹ் தந்தான இல்லையா, ஷுக்குர் செய், ஷுக்குர் செய்யுங்க அல்லாஹ். உங்களோட காணி விளைஞ்சிருக்குது, பரக்கத் கொடுங்க, உங்களுக்கு அல்லாஹ் தருவார். கணக்கு பார்த்து கொடுங்க ஜக்காத்தை. அல்லாஹ் ஏன் செலவழிக்காம இருக்கிறீங்க? وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ. முதல் ஜகாத், ஜகாத்தை கொடுத்துட்டீங்களா, அதுக்கு பிறகுதான் சதக்காவெல்லாம். ஜகாத் கணக்கு பார்த்து கொடுப்போம். சரியா ஜக்காத்தை கொடுத்தோமோ எங்கட வயலுக்கண்டு தனிய ரஹ்மத் இறங்கும். நாங்க ஜக்காத் கொடுக்கல, அல்லாஹ்வோட சாபம் தான் வரும். அது நேரடியாக உள்ள விடயம். அதனால பரக்கத் வேணுமா, ஜக்காத்தை கொடு. அல்லாஹ் குர்ஆன்ல 32 இடங்கள்ல ஜக்காத்தை பத்தி பேசுறார். எத்தனை இடங்கள்ல? ஒரு ரெண்டு இடம் தான் பரவாயில்லை, 32 இடங்கள்ல குர்ஆன் அல்லாஹ் ஜகாத், SADAQAH, இன்ஃபாக், செலவழிங்க, சதக்காவை கொடுங்க. சகோதரர்களே, நாங்க வாப்பாமார் பிள்ளையில பழக்கணும், வெள்ளாமையில அறுவடை செஞ்சதோட ஜக்காத்தை ஊட்ட கொண்டு வரப்படாது. வஆத்து ஹக்கஹு யௌம ஹசாதி, அறுவடை செய்யற நாள்லே கொடுத்துரும், லாபமோ நஷ்டமோ அல்லாஹ் பரக்கத் செய்வார், அல்லாஹ் பரக்கத் செய்வார். ஜக்காத் முதல் அம்சம் இது ஜக்காத். ரெண்டாவது அம்சம்தான் SADAQAH. சதகாக்கள் சகோதரர்களே, வாழ்க்கையில செலவழிக்கிற மாதிரி நல்ல பழக்கம் இல்லை பிள்ளைகளுக்கு உருவாக்கும் SADAQAH. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சதக்காவை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்வோட குடும்பமே SADAQAH செய்யும். ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தெரியும், சாப்பிடக்கூட வசதி இருக்காது. ஆனா நபி அவங்க பார்த்தாங்க, நான் முன் வழிகாட்டி அறிக்கணும் SADAQAH, சதக்காக்கு வழிகாட்டி அறிக்கும். நபியுடைய மனைவிமார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வோட உம்மா ஹலீமா, ரசூலுல்லாஹ்வோட பால் கொடுத்த உம்மா ஹலீமா ரசூலுல்லாஹ் பார்க்க வந்துட்டாங்க.
ஹதீஜா ரலியல்லாஹு கொடுத்து கொடுத்து பழகி ஹலீமாவுக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு வாகனம் நிறைய, அதாவது தண்ணி சுமக்கிறதுக்கு ஒரு ஒட்டகம். அந்த காலத்துல ஆட்டு தலண்டா பொறுமதி. இன்றைக்கு தான் மதீனால ஆட்டு தலை தனியே தருவாங்க. ஆட்டு தலைண்டா பொறுமதி. 40 ஆட்டு தலையை கட்டி அப்படியே ஹலீமாட கையில கொடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போங்க. கொடுக்கிற பழக்கம் இது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய SADAQAH. பெண்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழகி கொடுத்தாங்க. ஒரு மனைவி இடத்துல சதக்காவுடைய பழக்கம் வரும் என்றா எப்படி வரும்? கணவன் காட்டினது தான். கணவன் கஞ்சனாக இருந்தா மனைவி கஞ்சனா இருப்பாள் சில நேரம். அப்படியே கொடுத்துட்டாங்க. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அடுத்த மனைவி ரசூலுல்லாஹ்ட எப்படி SADAQAH கொடுப்பாங்கண்டா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு முஆவியா ரலியல்லாஹு ஒரு தடவை 80,000 திர்ஹம் அனுப்பி வச்சார். 80,000 திர்ஹம் அப்படியே SADAQAH கொடுத்துட்டாங்க. அப்படியே SADAQAH கொடுத்துட்டாங்க. கூடுதலா SADAQAH கொடுக்கிறன்னு சொல்லி அவங்கள தாத்தாட மகன் அப்துல்லா பின் ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு கூடுதலா SADAQAH கொடுக்காங்கன்னு சொல்லி இவரு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அப்துல்லா பின் ஜுபைர் சொல்லிட்டாரு, சாட்சிய இனி கவனிச்சுக்கோன்னா, இதுக்கு போறோம் இவ கண்ட்ரோல் பண்ணுவேன், இவ SADAQAH கொடுக்காம தடுப்பேன். ஆயிஷா ரலியல்லாஹு இது கேள்விப்பட்டதோட சத்தியம் பண்ணிட்டாங்க, இதுக்கு பிறகு நான் அப்துல்லா பின் ஜுபைரோட பேசவே மாட்டேன். ஏனெண்டா ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள்ள மதரசா இருந்துச்சு, லேடிஸ் மதரசா. ஹஸ்ரத் மிஸ்வர் பின் மஹ்ரமா, அப்துல் ரஹ்மான் போன்றவங்க ஆயிஷா ரலியல்லாஹு ஓதிட்டு இருப்பாங்க. அவங்க பனு ஜஹரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க. சத்தியம் பண்ணினத்துக்கு பிறகு அப்துல்லா பின் ஜுபைரை வீட்டுள்ளுக்கு எடுக்கவே இல்லை. சொந்த தாத்தட மகன், அவ்வளவுதான். எப்படியாவது அப்துல்லா பின் ஜுபைர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போகணும். மிஸ்வர் பின் மஹ்ரமா அடுத்தவன் சொல்றார், எப்படியாவது என்னை கூட்டிட்டு போய் என்னை சாட்சியிட விட்ட, என்ன அனுமதி இல்லாம போக இயலாது. இவங்க ரெண்டு பேரும் கேட்டுனுக்கு பின்னாலே இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ஆயிஷா, நாங்க எல்லாரும் வரவா அப்படின்னு கேட்டாங்க. நாங்க எல்லாரும் வரையா அப்படின்னு இவங்க ரெண்டு பேருன்னு சொல்லல, எல்லாரும் வரையான்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் சொல்லிட்டாங்க, எல்லாரும் வாங்க. உடனே பூந்து அப்துல்லா பின் ஜுபைர் என்ன செஞ்சாரு, கேட்டனுக்கு பூந்து அப்படியே சாட்சியை கட்டி பிடிச்சி அழுதார், மன்னிச்சு கொள்ளுங்க, நான் பேசினது தவறுதான், மன்னிச்சு கொள்ளுங்க. ஏனென்றா அப்படி SADAQAH ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
சொன்னாங்க, எப்படி மன்னிக்கிறது ஒண்ணு, நான் எப்படி மன்னி, நான் நேர்ச்சை வச்சுட்டே உன்னோட பேச மாட்டேன். இல்ல மன்னிச்சு கொள்ளுங்க எப்படியாவது. சொன்னாங்க, நேர்ச்சைக்கு என்ன செய்யறது? நான் 40 அடிமை உரிமை விட்டாங்க. 40 அடிமைகளை உரிமை விட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்துல்லா பின் ஜுபைரோட பேசுறதுக்கு. உரிமை விட்டுட்டு தான் பேச ஆரம்பிச்சாங்க. சொல்லுவாங்க இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் அந்த ஹதீஸை பதிவு செய்யறாங்க, எப்ப எல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு அந்த நேர்ச்சை ஞாபகம் வருமோ தனது முந்தானை நனையும் வரை அழுவார்கள். முந்தான் அப்படியே நனைஞ்சிருமாம், நினைச்சு நினைச்சு அழுவார். அப்படி SADAQAH ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஏன் ரசூலுல்லாஹ் பழக்கின பழக்கம் அது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பழக்கின பழக்கம் மகளுக்கு செலவழி. அன்ஃபிக் பிலாலா வலா தக்ஷ மின் தில் அர்ஷி இக்லாலா. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி செலவழிச்சா எங்க போக, இப்படி செலவழிச்சா. இன்னொரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், அர்ஷுடைய ரப்பிடம் பயப்படாதீங்க, கொடுங்க. நபி சொன்னாங்க, பிதாலிக உமிர், அவர் சொல்றதுதான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன், கொடுக்கணும், நல்லா செலவழிக்கணும். சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஒரு தங்க பிளேட் வருது. தங்க பிளேட் நிறைய முத்து. என்ன செஞ்சாங்க? அவ்வளவையும் பிரிச்சு கிட்டத்தட்ட 1,00,000 திர்ஹம் பெறுமதி அவ்வளவையும் பிரிச்சு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமாருக்கு கொடுத்துட்டாங்க. இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்வோட அடுத்த மனைவி ஜைனப் பின்த் ஹுசைமா. ஜைனப் பின்த் ஹுசைமாவுடைய பட்ட பேரே உம்முல் மசாகீன், மிஸ்கீன்களின் தாய். எங்க மிஸ்கீன் இருக்குதோ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது எப்படி பழக்கம். அடுத்த மனைவிதான் ஜைனப் பின்த் ஜஹஷ். இப்ப நீங்க கேட்கலாம், செலவழிக்கிறதுக்கு காசு. ஜைனப் பின்த் ஜஹஷ் வீட்டில கைத்தொழில் செய்து, ரசூலுல்லாஹ்வோட மனைவி, எங்கட பொம்பளையில வீட்டுல தொழில் செய்வாங்களா? வீட்டுல கைத்தொழில், அதாவது தோலை பதனிட்டு தேவையான மத்த மத்த கைத்தொழில் செய்து சம்பாதித்து செலவழிப்பாங்க. அவர் செலவழிக்கணும் என்றா தொழில் தேவை. தொழிலை உருவாக்குறது இஸ்லாம், செலவழிக்கும். ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் பழக்கின பழக்கம் பெண்களுக்கு. நாங்களும் பெண்களுக்கு சொல்லி வைக்கணும், வெள்ளிக்கிழமை வந்தா சமைக்க கோல 2 பார்சலை கூடுதலா மிஸ்கீன்கள் ஃபகீர்கள் இல்ல தனியே சாப்பிடப்படாதா முஸ்லீம்கள்? முஸ்லீம்கள் ஒரு நாளும் தனியே. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பட்ட பேர் என்ன? அபு தைஃபான், விருந்தாளிகளின் தந்தை. தனியே சாப்பிட மாட்டார், தனியே சாப்பிட மாட்டார். தன்னோட பக்கத்துல விருந்தாளி இருப்பார்.
சமைச்சா நபியோங்க சொல்லுவாங்க, ஆணத்தை கொஞ்சம் கூட்டு ஆயிஷா, பக்கத்து வீட்டுல கொடுக்கிறது. எங்கட கொஞ்சம் பேரை வீட்டு வழியே விருந்தாளிகளே வந்ததில்லை, கூட்டிட்டு போற பயம். அதுதான் முசீபத் வீட்டுல, அதுதான் முசீபத். SADAQAH, இந்த நல்ல பழக்கத்தை சமூகத்துல உருவாக்கும். ஹஜ்ஜில போற 8 யௌமு தர்வியா, பொரட்டுக்கு சொல்றேன், ஹஜ்ஜில யௌமு, அந்த காலத்துல தண்ணி இல்லை, ஜம்ஜம் தண்ணி மட்டும்தான். என்ன செய்வாங்கன்னா பொற 8 அண்டைக்கு எல்லாரும் மக்கால இருந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்க அரஃபாத். ஹிஜ்ரி 160ல ஹஜ்ஜிக்கு வாரா ஜுபைதா. யார் ஹஜ்ஜிக்கு வாரா? ஜுபைதா. ஹஜ்ஜிக்கு வந்து யோசிக்கிறா, நான் ஹஜ்ஜாஜிகளுக்கு தண்ணி கொடுக்கும். ஹஜ்ஜாஜிகளுக்கு என்ன செய்யணும்? எப்படி தண்ணி கொடுக்கிறது? தண்ணி இல்லை அங்க. தாயிஃப்ல வாதி நுஅமான் என்ற இடத்துல தண்ணி இருக்குது. அவ்வளோ தண்ணியையும் முஸ்தலிஃபாக்கு எடுக்கும். ஜுபைதா என்ன செஞ்சா, ஏற்கனவே ஜுபைதாவுடைய அரண்மனையில 100 ஹாஃபிதா பெண்கள் இருப்பாங்க. 50 50 பேர் குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்க, காதுல கேட்டுட்டே இருப்பா. தூங்கினத்துக்கு பிறகு மதரசா நடக்கும் ஜுபைதாட மாளிகையில. கலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மனைவி. இப்ப இன்ஜினியர் மாறலாம் சொன்னாங்க, ஜுபைதா அவ்வளோ லேசா தண்ணி எடுக்கல. சொன்னாங்க, ஜுபைதா ஒரு தடவை மண்வெட்டியால கொத்துறதுக்கு ஒரு தீனார் செலவழிச்சாலும் பரவாயில்ல, தண்ணி எடுக்கத்தான் வேணும். சரி, 10 மைல் தாயிஃப்ல இருந்து தண்ணி எடுக்கிறாங்க. அவ்வளோ ஹாஜிகளுக்கும் ஜுபைதா தண்ணியை கொடுத்துட்டா. கிட்டத்தட்ட 1950-60 வரைக்கும் ஹஜ்ஜிக்கு போன அவ்வளோ பேரும் குடிச்சது யார தண்ணிய? ஜுபைதாட. ஜுபைதாட தண்ணி. கணக்கு பார்க்கிறாங்க இன்ஜினியர்மார், 17 லட்சம் தீனார் செலவு. எவ்வளவு செலவு? 17 லட்சம் தீனார், 54 லட்சம் திர்ஹம் செலவழிச்சு கொடுத்துட்டான். அல்லாஹ் ஜுபைதாவுக்கு செஞ்ச பெரிய கிருபை.